என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? Praise the Lord. மூன்று மணி அளவில் இயேசு ஏலி ஏலி லெமா சபக்தானி, அதாவது என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த குரலில் கத்தினார் என்று மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது இறைவார்த்தையில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். ஏன் நம் இயேசு இவ்வாறு கதறினார் என்பதை குறித்து பல கருத்துக்கள் நிலவுகின்றன. முதலாவதாக, திருப்பாடல் இருபத்தி ரெண்டில் சொல்லப்பட்டுள்ள காரியங்கள் அனைத்தும் கிறிஸ்து பிறப்பதற்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக சிலுவை மரண தண்டனை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் இருந்த காலத்தில் தாவீதால் எழுதப்பட்டது. அதில் இயேசுவின் சிலுவை தண்டனையை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. அது இப்பொழுது நிறைவேறும் பொழுது தான் தான் மெசியா என்பதை உலகம் அறிந்து கொள்ளும் என்பதற்காக இயேசு இவ்வாறு சொல்லியிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. இரண்டாவதாக, இயேசு குற்றமற்றவர், தந்தையின் சொல்படி நடந்தவர், தன் தந்தையின் இரக்கத்தை பெற முடியாதபடிக்கு எந்த தவறையும் இழைக்காதவர். தூய அப்பழுக்கற்ற கீழ்ப்படிதலுள்ள தன் மகனின் மேல் தந்தை மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். பின் ஏன் அவர் தம் மகனை கைவிட்டார்? ஏசாயா இறைவாக்கினர் ஏசாயா புஸ்தகத்தில் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் நான்கு மற்றும் ஐந்தில் சொல்லியுள்ளபடியும், புனித பவுல் கலாத்தியர் மூன்று பதிமூன்றில் சொல்லியுள்ளபடியும், இயேசு நமது பாவங்களை தன் தோளின் மேல் சுமந்து நமக்காக இறந்தார் என்பதை நாம் வாசிக்கின்றோம். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவம் அறியாத அவரை பாவ நிலை ஏற்கச் செய்தார் என்று இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றில் நாம் வாசிக்கின்றோம். நம் பாவங்கள் அவர் மேல் சுமத்தப்பட்டதால் பாவத்தை காண சகிக்காத பரிசுத்தர் அபக்கூக்கு ஒன்று பதிமூன்று தன் மகனின் மேல் சுமத்தப்பட்டிருந்த உலக மக்களின் பாவங்களை காண சகிக்காதவராய் தன் அன்பு மகனை அந்த நிமிடத்தில் பார்க்காமல் இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. தன் தந்தையின் பிரசன்னம், அருகாமை தன்மேல் சுமத்தப்பட்டிருந்த பாவத்தின் மூலமாக தனக்கு அந்த நேரத்தில் கிடைக்கவில்லை என்பதை தன் ஆவியில் உணர்ந்து இயேசு இவ்வாறு சொல்லியிருக்கக்கூடும். ஆணிகளால் கடாவப்பட்ட போதும் முள்முடியை சிரசில் தாங்கிய பொழுதும் அவர் கதறவில்லை. ஆனால் தன் தந்தை பாவத்தை தன்மேல் சுமத்தி அதன் விளைவாக மூன்று மணி நேரம் தன் பிரசன்னத்தை அவரிடமிருந்து மறைத்த பொழுது அவர் கதறினார். இயேசு கடந்து சென்ற இதே பாதையில் நாமும் கூட நடந்து சென்றிருக்கலாம் அல்லது சென்று கொண்டிருக்கலாம். தாங்க முடியாத வியாதியோ துன்பமோ அல்லது பிரச்சனையோ நம்மை தாக்கும் பொழுது நாமும் நினைக்கலாம், அப்பாவிடம் பேசலாம். அப்பா, இந்த கொடுமையான வியாதியிலிருந்து எனக்கு எப்பப்பா விடுதலை கொடுப்பீங்க? நீங்கள் கொடு விடுதலை கொடுத்துருவீங்கன்னு நான் நம்பியிருந்தனே. இந்த வியாதி நீங்க மாதிரி எத்தனை முறைப்பா உங்ககிட்ட நான் கதறி இருக்கிறேன். தாங்க முடியாத வலிப்பா. எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்காங்கப்பா, எனக்கு மட்டும் ஏன்பா இப்படிப்பட்ட வேதனை என்று துடித்திருக்கின்றேனே. ஆனால் என்னை கைவிட்டுட்டீங்களேப்பா, தாங்க முடியலப்பா என்று நாமும் நம் அன்பு நாதர் இயேசுவை போல கதறி இருக்கலாம். அப்பொழுதெல்லாம் சிந்திப்போம், எவ்வாறு உலகத்தின் பாவங்கள் தன் மகன் மேல் சுமத்தப்பட்டதால் அதை காண சகிக்காத நம் பிதா அவரது பிரசன்னத்தை சிறிது நேரம் விலக்கினாரோ, அதே போல என் பாவம்தான் அவரது முகத்தை என்னிடமிருந்து மறைத்து விட்டது என்பதை உணர்ந்து நம் பாவங்களுக்காக நாம் மனம் வருந்தும் பொழுது தம் மகனுக்கு கொடுத்த அதே வெற்றியை நமக்கும் அவர் கொடுப்பார் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. நம் தேவனின் அருகாமை பிரசன்னம் நம்மிடம் இல்லாவிட்டால் நாமும் கதறத்தான் வேண்டும் அன்பானவர்களே. ஆகவே நம் பாவங்களை எண்ணி பார்ப்போம். நம் பாவ விடுதலைக்காக மரண வேதனை அனுபவித்த இயேசுவை நோக்கி பார்ப்போம். இன்றே மன்னிப்பை வாங்குவோம். ஜெபம் செய்வோம். அன்பின் இறைவா, உமது பிரசன்னத்தை நான் இழக்க காரணமாயிருக்கின்ற எனது பாவங்களை நினைத்து நான் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கும் மனதை எனக்கு தந்தருள வேண்டுகின்றேன். ஆமென்.